அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் தமிழ்த்துறையும் விருட்சம் சேனலும் இணைந்து வழங்கக்கூடிய இணையவழி தேசிய கருத்தரங்கம் விருட்சம் சேனல் வலையொலி தொடர் நிகழ்வு ஆறு இது. இந்த நிகழ்வு நெல்லைச் சீமை என்கிற தலைப்பில் நிகழ்கின்றது. இந்த நிகழ்வில் முப்பத்தி நான்கு பேராசிரியர்கள் உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இரவு ஏழு மணிக்கு இந்த நிகழ்வினை நீங்கள் நேரலையில் கண்டுகளிக்கலாம். நேரலையில் வரக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் லைவ் சாட் நீங்கள் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த கமெண்ட் பாக்ஸ்லையும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிட முடியும். இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் நெல்லைச் சீமை என்பது நெல்லைச் சீமை என்பது பழைய காலத்தில் இருந்த திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரே பகுதியாக இருந்த பழைய மன்னராட்சி காலத்தில் இருந்த நெல்லைச் சீமை என்பதுதான். இந்த நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நான்கு மாவட்டங்கள் பற்றிய நிகழ்வாக இந்த நெல்லைச் சீமை என்கிற தலைப்பில் இந்த இணையவழி கருத்தரங்கம் நிகழ்கின்றது. திருநெல்வேலியினுடைய பெருமைகள், அங்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு செயல்கள், இது போக இங்கே இருந்த எழுத்தாளர்கள், இது போல நிறைய தலைப்புகளில் ஒவ்வொருவரும் நம்மிடையே தினமும் இரவு உரையாற்றுகிறார்கள். இந்த நிகழ்வு தொடர்ந்து முப்பத்தி நான்கு நாட்கள் நிகழும். இந்த நிகழ்வு முடிகிற நேரத்தில் நீங்கள் இந்த நிகழ்வின் இறுதியில் கேட்கப்படக்கூடிய பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி உங்களுக்குரிய மின் சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். நெல்லைச் சீமை என்கிற தலைப்பிலான இந்த இணையவழி கருத்தரங்கத்தில் இன்று நம்மிடையே உரையாற்றவிருப்பவர் திருநெல்வேலி அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியினுடைய வணிகவியல் துறை தலைவர் முனைவர் ப பார்வதி அவர்கள். திருநெல்வேலி உணவுகள் என்கிற தலைப்பில் தன்னுடைய உரையினை இங்கு வழங்கவிருக்கிறார்கள். நிகழ்வினை முழுமையுமாக கேட்டு பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி அனுப்பி மின் சான்றிதழ் பெற்றுக்கொள்வோம் வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரி மொழித்துறை தமிழ் மற்றும் virutcham channel இணைந்து நடத்தும் நெல்லை சீமை என்னும் தலைப்பில் உள்ள வலையொலி தொடரில் பங்கேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய பெயர் பார்வதி, வணிகவியல் துறை பேராசிரியர், அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரி. இந்த பொறப்புத்தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. என்னங்க பாட்டு பாடுறேன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து திருநெல்வேலி உணவுகள். திருநெல்வேலி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது அல்வா. திருநெல்வேலியில அல்வா மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய ஆஹ் உணவுகள் வந்து ரொம்ப பாரம்பரியமா உள்ளது. ஆஹ் சைவ சாப்பாடு அப்படின்னாலே திருநெல்வேலி வந்து அதுக்கு ஒரு பாப்புலரான ஒரு ஊரு. நம்ம திருநெல்வேலியில இருக்கக்கூடிய சில உணவுகள் பற்றி நான் உங்ககிட்ட இன்னைக்கு நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச தக தகவல்களை வந்து உங்ககிட்ட நான் பரிமாறிக்கிறேன். முதல்ல அல்வா. இந்த திருநெல்வேலியில பாத்தீங்கன்னா வரக்கூடிய வெளியூர்காரங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்க ஊருக்கு போகும்போது அல்வா வாங்காம போகவே மாட்டாங்க. ஏன்னா மற்ற ஊர்கள்ல இருக்கிற அல்வாவை விட திருநெல்வேலி அல்வாவுக்கு ஒரு சிறப்பு உண்டு. இந்த அல்வா அப்படிங்கிறது வந்து அதுக்கு எங்க ஊர்ல வந்து ஒரு வரலாறு சொல்லுவாங்கங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் திருநெல்வேலியில சொக்கம்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க வந்து இருந்த ஒரு ஒரு அரசர் ஒருத்தர் வந்து குதிரைகள் வளர்க்கறதுல வந்து ரொம்ப அவர் வந்து இஷ்டப்பட்டு இருந்தார். அவருக்கு எல்லா செல்ல பிராணிகளுமே பிடிக்கும். அதுல வந்து குதிரை அப்படின்னா அவருக்கு வந்து ரொம்ப பிரியம். அப்போ அவர்கிட்ட இருந்த நிறைய குதிரைகளுக்கு வந்து அதை பராமரிக்கக்கூடிய ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறாரு, ஆஹ் ராஜஸ்தான்ல வந்து இந்த குதிரைங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சாப்பாடு அது வந்து செய்யறவங்க நிறைய பேர் ராஜஸ்தான்ல இருக்கிறாங்க, அங்க வந்து அவங்கள கூட்டிட்டு வந்து நம்ம குதிரைகளை பராமரிக்க சொல்லலாம்னு அவருக்கு ஒரு ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காரு. அப்போ அந்த அந்த ராஜாவும் ராஜஸ்தான்ல இருந்து ஒரு குடும்பத்தை வர வச்சு அவர்கிட்ட இருந்த குதிரைகள் எல்லாம் பராமரிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த குதிரைகளுக்கு வந்து சாப்பாட்டுக்கு கோதுமையை வந்து நல்லா அரைச்சு அதுல இருந்து அந்த பாலை எடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த சக்கைகள் அதை வந்து அந்த குதிரைகளுக்கு உணவா கொடுத்துருக்காங்க. இந்த இந்த மாதிரி கொஞ்ச நாள் இப்படி பண்ணிட்டே இருக்கும்போது அந்த அந்த பால் வந்து அதை வந்து எதுக்கு வேஸ்ட் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை வச்சு ஏதாவது நம்ம வந்து ஆஹ் சமையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த அந்த கோதுமை பாலை எடுத்து அதுல நல்லா இனிப்பு கலந்து ஆஹ் அப்படியே பாகு மாதிரி அப்படியே கிண்டி கிண்டி காய்ச்சி ஒரு ஒரு பணியாரம் மாதிரி ஒன்று செஞ்சிருக்கிறாங்க. அங்க உள்ள சின்ன சின்ன கடைகள்ல எல்லாம் வந்து அப்பெல்லாம் வந்து பலகார கடைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பலகார கடைகள்ல அந்த இனிப்பு பண்டம் தான் வந்து முதல்ல விற்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இது நாளடைவுல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது கூட நெய் சேர்த்து பண்ணலாம். அந்த தாமிரபரணி தண்ணி, அந்த அ கோதுமை மா பாலு, ஜீனி, எல் நெய் எல்லாம் சேரும்போது ஒரு சுவையான ஒரு ஒரு பண்டமா வந்து கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. இதுதாங்க அல்வாவோட வரலாறு. இப்படி திருநெல்வேலியில வந்து அ அல்வா அப்படிங்கிறது இப்ப பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் அல்வாக்குன்னே அ திருநெல்வேலியில ஃபேமஸான நிறைய கடைகள் இருக்கு. இதுல வந்து ஆஹ் இப்போ இருட்டுக்கடை அல்வான்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கடை அல்வான்னு இல்லை, நிறைய கடைகள் வந்து அல்வாக்குன்னே ஃபேமஸா இருக்கு. ஆஹ் இந்த திருநெல்வேலி அல்வால வந்து ஆஹ் அந்த கோதுமை சேர்க்கறதுனால நமக்கு தேவையான எல்லா ஆஹ் சத்துக்களும் நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி நெய் உ- உடல் சூட்டையும் அது வந்து அமர்த்தும். இதை மாதிரி ஆஹ் நாங்க வந்து ஆஹ் திருநெல்வேலியில வந்து சீனியில மட்டும் அல்வா செய்ய மாட்டாங்க, கருப்பட்டியிலையும் செய்வாங்க. ஆஹ் தேங்காய் எண்ணெய் கலந்து செய்யற அல்வாவை வந்து மஸ்கோத் அல்வா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அல்வாலேயே பார்த்தீங்கன்னா இங்க வந்து நிறைய வகைகள் இருக்குதுங்க. அடுத்தபடியா நம்ம பார்க்க போறது வந்து சொதி குழம்புகள். அதாவது திருநெல்வேலியில கல்யாண வீடுகள்ல பொதுவா மறு வீட்டுக்கு, அப்புறம் மாப்பிள்ளை புது ம- புது புதுசா கல்யாணம் ஆன மாப்பிள்ளை பெண்ணை வந்து விருந்து விருந்துக்கு உபசரிக்கும் போது செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு உணவு வகை தான் இந்த சொதி குழம்பு. அதனாலதான் இதுக்கு பேரே வந்து மாப்பிள்ளை சொதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சொதி குழம்பு வந்து தேங்காய் பால் எடுத்து, அந்த தேங்காய் பாலை மூணு பங்கா மூணு வகையான தேங்காய் பாலா எடுத்து, ஆஹ் பாசிப்பருப்பு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, முருங்கைக்காய் இந்த மாதிரி காய்கறிகளெல்லாம் சேர்த்து சமைக்கக்கூடிய ஒரு ஆஹ் நல்ல ஒரு சுவையான ஒரு ஆஹ் உணவு தான் இந்த சொதி குழம்பு. இந்த சொதி குழம்புக்கு வந்து சைட் டிஷ்ஷா இஞ்சி இஞ்சி துவையல் இல்லை இஞ்சி பச்சடி வைப்பாங்க. இஞ்சியை நல்லா வறுத்து, மிளகா வத்தலையும் வறுத்து, புளி உப்பு எல்லாம் போட்டு நல்லா காரசாரமா இந்த இஞ்சி பச்சடி வந்து செய்வாங்க. சொதி குழம்புல பொதுவா பாத்தீங்கன்னா மத்த சாம்பார் ரசம் மாதிரி அது வந்து கம்மியா ஊத்தி சாப்பிடுற ஒரு இது கிடையாது. நல்லா நிறைய ஊத்தி சாப்பிடுவாங்க. சொதி குழம்பு வந்து ஒரு சாப்பிட்றவங்க வந்து ஒரு தடவையோட நிறுத்த மாட்டாங்க. அதோடைய சுவையினால மறுபடியும் மறுபடியும் வாங்கி வாங்கி சாப்பிடுவாங்க. அப்போ அதுல அந்த தேங்காய் பால் வந்து அஜீரண கோரா கோளாறு எதையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி ஜீரணமாகணுங்கிறதுக்கு தான் அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த இஞ்சியை வந்து இது எடுத்துக்கிறோம். ஆஹ் சொதி குழம்புல வந்து காரம் அதிகமா இருக்காது. அதனாலதான் காரசாரமா இந்த இஞ்சி பச்சடி அப்படிங்கிறத வைக்கிறாங்க. அது போக உருளைக்கிழங்கு ஆஹ் க கார பொரியல் மாதிரி வச்சு சொதி குழம்புக்கு வச்சு சாப்பிடலாம். வாழைக்காய் நல்லா சிப்ஸ் மாதிரி போட்டு வாழைக்காய் வாழைக்காவும் வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ இந்த சொதி குழம்பு வந்து எல்லா வகையான சுவைகளையும் சேர்த்து இருக்கக்கூடிய ஒரு உணவா இருக்குது.
ஐயா, நம்ம திருநெல்வேலியினுடைய பாரம்பரிய உணவான கூட்டாஞ்சோறை பத்தி பார்க்க போறோம். அதாவது அந்த காலத்துல கோயில் திருவிழாக்கள், ஊர்ல நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் வந்து ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து கூடி ஒண்ணா ஒரே இடத்துல உட்கார்ந்து ஆஹ் சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் கூட அஹ் திருநெல்வேலி பகுதியில இருக்க கிராமங்கள்ல வந்து அஹ் சின்ன சின்ன சிறுமியர்கள், சிறுவர்கள்லாம் வந்து ஆன்லைன்ல கேம்லாம் விளையாடுறது கிடையாது. அவங்கவுங்க வீட்ல இருந்து என்னென்ன பொருட்கள்லாம் கொண்டு வந்து அஹ் சமைக்க முடியுமோ அவங்களுக்கு தெரிஞ்ச வகையில சமைச்சு கூட்டாஞ்சோறுன்னு சொல்லி நண்பர்களுக்குள்ள பகிர்ந்து சாப்பிடுவாங்க. அது அஹ் இந்த கூட்டாஞ்சோறுனுடைய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பகிர்ந்து உண்ணுதல். என்கிட்ட எந்த பொருள் அதிகமா இருக்கோ அதை நான் கொண்டு வருவேன். யா அவங்கவுங்க கிட்ட என்னென்ன பொருட்கள் அதிகமா இருக்கோ அதை எல்லாத்தையும் சேர்த்து போட்டு இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு பகிர்ந்து சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் இந்த கூட்டாஞ்சோறு அப்படிங்கிறதே வந்தது. இதுல வந்து எல்லா அஹ், விதமான காய்கறிகளையும் சேர்த்து அஹ், துவரம்பருப்போட புளி, உப்பு எல்லாம் சேர்த்து ஒரு நல்ல சுவையான ஒரு சோறா சமைச்சு சாப்பிடுவாங்க. இது முக்கியமா திருவிழாக்கள்ல தான் எல்லாரும் ஊரே ஒண்ணு கூடி ஆஹ் அவங்கவங்களுக்கு அஹ் அவங்கவங்களுடைய சந்தோஷங்களை பகிர்ந்துகிட்டு சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு உணவு தான் வந்து கூட்டாஞ்சோறு. அடுத்தபடியா வந்து ஆஹ் திருநெல்வேலியில வந்து உளுந்த சாதம் ரொம்ப வந்து சிறப்பு வாய்ந்த ஒண்ணு. ஆஹ் பூப்படைந்த சிறுமியர்களுக்கு வந்து இந்த உளுந்தஞ்சோறு, அப்புறம் வந்து அது கூட ஆஹ் அவியலோ இல்ல வெண்டைக்காய் பச்சடியோ எள்ளு துவையலையோ வச்சு கொடுப்பாங்க. அதாவது உளுந்து அப்படி உளுந்துல வந்து உங்களுக்கு வந்து இடுப்பு எலும்பு வந்து பலம் செய்யக்கூடிய அந்த ஒரு சக்தி வந்து உளு உளுந்துக்கு உண்டு. அதை வந்து ஆஹ் சிறுமியர்களுக்கு அவங்களுடைய உடல் நலத்தை பாதுகாக்கணும், அவங்களுடைய எலும்புகளை பலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி செய்யக்கூடிய ஒரு உணவு தான் வந்து உளுந்தஞ்சோறு. இந்த உளுந்தஞ்சோறுல நல்ல அஹ், அரிசிக்கு ஒரு அஹ், அரிசி அரிசி ஒ- நாலு ஒ- நாலு பங்குன்னா உளுந்து ஒரு பங்கு, கருப்பு உளுந்து தான் எடுத்து செய்வாங்க. இந்த கருப்பு உளுந்து முழு உளுந்தோ இல்லை உடைச்ச கருப்பு உளுந்தோ வச்சு நல்லா அதை வறுத்து அஹ், அது கூட வெள்ளைப்பூடு, சீ அஹ், வெந்தயம், அப்புறம் தேங்காய் பூ கொஞ்சம் போட்டு நல்லா அஹ், உப்பும் சேர்த்து சமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு உணவு தான் வந்து இந்த உளுந்த சாதம். இந்த பூப்படைஞ்ச அந்த பருவத்துல அஹ், பொதுவா அஹ், தாய் மாமன்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கௌரவம். தாய் மாமா வந்து அந்த ஊருக்கே வந்து சோறு பொங்கி போடுவாங்க, உளுந்த சோறு பொங்கி போடு போடுவாங்க. தாய் மாமா மட்டும் இல்ல, அந்த அந்த சிறுமியோட அ- அப்பா கூட பிறந்தவங்க, அம்மா கூட பிறந்தவங்கன்னு அவங்கவங்களுடைய உரிமை அப்படிங்கிறத விட்டு கொடுக்காம இந்த உளுந்த சோறு செஞ்சு போடுவாங்க. இந்த பழக்கம் இன்னும் திருநெல்வேலியில வந்து நிறைய கிராமங்கள்ல வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த உளுந்தஞ்சோறுக்கு வந்து சைட் டிஷ்ஷா அ அசைவ உணவு எடுத்துக்கிறவங்க வந்து கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப அற்புதமா இருக்கும். அ ச சைவ உணவு சாப்பிடுறவங்க வந்து அவியல், எல்லா காய்கறிகளையும் போட்டு அவியல் செஞ்சு சாப்பிடுவாங்க. இந்த திருநெல்வேலி அவியலுக்கு ஒரு ஸ்பெஷல் உண்டு. இப்ப நான் கேரளா சைட்லயும் அவியல் செய்வாங்க. அவங்க வந்து தேங்காய் எண்ணெயிலே எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா திருநெல்வேலியில பார்த்தீங்கன்னா, தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அ அதே மாதிரி அவியல்ல வந்து தயிர் வந்து கேரளா சைடுல சேர்ப்பாங்க. திருநெல்வேலி அவியல்ல வந்து அ தயிர் சேர்க்க மாட்டாங்க. அது ஒரு விஷயம். அதே மாதிரி வெண்டைக்காய், தக்காளி போட்டு பச்சடி செய்வாங்க. இந்த உளுந்தஞ்சோறுக்கு வந்து அந்த பச்சடியுடைய அந்த புளிப்பு சுவை வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமா இருக்கும். அது மட்டும் இல்லாம எள்ளு துவையல். எள்ள நல்லா வறுத்து, அது கூட மிளகா வத்தல வறுத்து, தேங்காவ வறுத்து, உப்பு புளிலாம் வச்சு நல்லா ச கொஞ்சம் உளுந்தம் பருப்பும் போட்டு செய்யக்கூடிய ஒரு துவையல். இந்த உ அ எள்ளு துவையல். இந்த உளுந்தம்பருப்பு சாதம், அவியல், பச்சடி, இந்த எள்ளு துவையல். அந்த எள்ளு துவையல்ல கொஞ்சம் நல்லெண்ணெய ஊத்தி அந்த சிறுமியர்களுக்கு குடுப்பாங்க. இதுல பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த நல்லெண்ணெய் அப்படின்றது வந்து நம்ம க க கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய அந்த கெட்ட கழிவுகள், கர்ப்பப்பை வந்து சூடா இருந்தா அந்த சூட தணிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்லெண்ணெய் வந்து ரொம்ப அ ஒரு பயனுள்ளதா இருக்கு. ஸோ அந்த பூப்படைந்த பெண்கள் அந்த பருவத்துல அவங்கள நம்ம கவனிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த ஒரு வி- இதனால தான் இந்த சோறு பொங்கி போடணும் அப்படிங்கிற ஒரு இதே வந்தது. எல்லாரும் அந்த குழந்தை மேல கவனம் எடுத்து அவருடைய அந்த ஆரோக்கியத்துக்காக வேண்டி அவங்கவங்களால என்னென்ன முடியுமோ அதை செஞ்சு கொடுப்பாங்க. அஹ் உங்களுக்கு உளுந்துல இ- இடுப்பெலும்பு பலப்படுது, ஆம், நல்லெண்ணெய் சேர்க்கறதுனால உடல் சூடு அமருது. இப்படி வந்து ஒரு மருத்துவ குணத்தோட வந்து நெல்லை சீமையில வந்து அஹ், உணவு உணவுடைய முறை வந்து இருந்தது. அது இந்த பூப்படைந்த பெண்கள் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அவங்களுக்கு நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டி அவங்களுக்கு வந்து காலையில வந்து உளுந்தங்களி செஞ்சு கொடுப்பாங்க. மத்தியானம் உளுந்தம் உளுந்தம்பருப்பு சாதம் செஞ்சு கொடுப்பாங்க. இந்த உளுந்தங்களியில வந்து பாத்தீங்கன்னா நல்லா உளுந்த வறுத்து பொடி செஞ்சு, அப்புறம் கருப்பட்டி பாகு. கருப்பட்டி எங்க ஊர்ல திருநெல்வேலி திருநெல்வேலி மாவட்டத்துல உடன்குடி அப்படிங்கிற ஒரு பகுதியில வந்து தூய்மையான கருப்பட்டி வந்து ந- நிறைய இட அந்த அந்த சுற்று வட்டார பகுதிகளில் பாத்தீங்கன்னா தூய்மையான கருப்பட்டி வந்து கிடைக்கும். ஆஹ் உடன்குடி கருப்பட்டிங்கிறதுக்கு தெரியாதவங்க இரு இருக்க மாட்டாங்க. நல்ல பனைமரத்துல இருந்து அந்த பனைமரத்துல கிடைக்கக்கூடிய பதனியை நல்லா காய்ச்சி அதை ஒரு பக்குவத்துக்கு கொண்டு வந்து அதுல ஆமணக்கு சேர்த்து சிரட்டையில வந்து சிரட்டைன்னு சொல்லுவோம் நம்ம தேங்காவுடைய அந்த சில்லு, அந்த சிரட்டையில ஊத்தி நல்லா காய வச்சு செய்யக்கூடிய அந்த அந்த ப கருப்பட்டி, அது அதனுடைய மணமே தனியா இருக்கும் உடன்குடி கருப்பட்டி அப்படின்னா. அந்த கருப்பட்டியை பாகு செஞ்சு இந்த உளுந்த நல்ல கருப்பட்டியை பாகாக்கி உளுந்த மாவையும் அது கூட சேர்ந்து அதை நல்லா கிண்டி நல்லா ப நல்லா களி பக்குவத்துக்கு வர வச்சு அதுல நல்லெண்ணெயை ஊத்தி உருண்டை செஞ்சு இந்த பூப்படைந்த பெண்களுக்கு கொடுப்பாங்க. இப்படி கொடுக்கறதுனால அவங்களுடைய கருப்பை ப நல்லா பலமடையும், அதே மாதிரி கழிவுகள்லாம் வெளியேறும் அப்படிங்கிற ஒரு இதுல செய்யக்கூடியதுதான் இந்த உளுந்தம்பருப்பு சாதம், உளுந்தங்களி. அடுத்து நாம பார்க்கக்கூடிய ஒரு பலகார வகை வந்து பாத்தீங்கன்னா பனை ஓலையில செய்யக்கூடிய கொழுக்கட்டை. இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு தென் மாவட்டங்கள்ல வந்து இந்த பனை ஓ- ஓலை கொழுக்கட்டை செய்யறத வந்து ஒரு பழக்கமா வச்சிருக்காங்க. பனை மரத்தினுடைய ஓலையை எடுத்து அதை நல்லா சுத்தம் செஞ்சு அதை நல்லா சின்ன சின்ன துண்டுகளா வெட்டி அந்த பனை ஓலைக்கு நடுவுல கொழுக்கட்டை மாவை வச்சு அவிக்கிறது தான் இந்த பனை ஓலை கொழுக்கட்டை. இந்த இதுக்கு மாவுக்கு வந்து பச்சரிசி மாவை எடுத்துக்குவாங்க. அது கூட கொஞ்சம் ஆஹ் பாசி பருப்பை வறுத்து நெய்யில போட்டு வறுத்து, அது கூட தேங்காய் தேங்காய் துருவல் அதையும் நல்லா நெய்யில வறுத்து, ஆஹ் கொஞ்சம் எள்ளை வந்து வெறும் பாத்திரத்துல வறுத்து இது எல்லாத்தையும் ஒண்ணா சேர்த்து கருப்பட்டியை பாகு எடுத்து அந்த பாகையும் இந்த மாவு இந்த பொருட்களோட சேர்த்து நல்லா கட்டியா பிசைஞ்சு அதை வந்து இந்த பனை ஓலைக்கு நடுவுல வச்சு நல்லா இட்லி குண்டால வச்சு அவிப்பாங்க. இந்த அந்த பனை ஓலையுடைய வாசம் வந்து அவியும் போது பாத்தீங்கன்னா அந்த வாசம் வந்து அந்த ஊரே மணக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப பிரமாதமா இருக்கும். இந்த பனை கொழுக்கட்டையுடைய அந்த டேஸ்ட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அமிர்தமா இருக்கும். ஆஹ் இது வந்து இந்த கார்த்திகை மாசத்துல வந்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு உணவு வகை. அடுத்து வந்து நம்ம பார்க்க போறது அடை தோசை. இந்த திருநெல்வேலியில வந்து இந்த அடை தோசை வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஆஹ் மு- ம- முக்கியமா செய்யக்கூடிய ஒரு உணவு வகை. ஆஹ் ஏன்னா காலையில எழுந்துச்சு ஒரு அதிகாலையிலேயே அந்த அரிசியை ஊற வச்சிருவாங்க. அரிசி, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பெல்லாம் ஊற வச்சிருவாங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா அதை வந்து மாவா அரைக்கும் போது ஆஹ் கொஞ்சம் மிளகாய் வத்தல், காரத்துக்காக வேண்டி கொஞ்சம் மிளகாய் வத்தல், காயம், கொஞ்சம் ஆம், ஒரு சிலர் வந்து பச்சை மிளகாவும் சேர்த்துக்குவாங்க. அது அதெல்லாம் போட்டுட்டு உப்பும் கலந்து நல்லா மாவு நம்ம தோசை மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சிட்டு அது கூட பொடி வெங்காயம், நிறைய பொடி வெங்காயத்தை சின்ன சின்ன துண்டுகளா கட் பண்ணி அது அந்த அஹ், பொடி வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு, அது போக முருங்கை இலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சு எண்ணெய் நல்லெண்ணெயில நல்லா தாளிச்சு அந்த மாவுல நல்லா அடை தோசை, நல்ல தோசை கல் அடைக்கல்லுன்னே வச்சிருப்பாங்க எல்லார் வீட்லயும். அந்த கல்லுல அந்த மாவை ஊத்தி நல்லா நல்லெண்ணெயை ஊத்தி அந்த மாவை அப்படி அஹ் அந்த தோசை சுட்டு சாப்பிட்டா பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு அஹ், சாப்பாடு இது. இந்த சாப்பாடுல புரத சத்து அப்படிங்கிறது வந்து அதிகமா அடங்கியிருக்கு. இதுல நமக்கு பருப்பு வகைகள் இருக்கிறதுனால அஜீரண கோளாறுகள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி காயப்பொடியை வந்து இதுல வந்து நம்ம சேர்த்துக்குவோம். இந்த அடைக்கு வந்து அவியல், ஒரு சில வீடுகள்ல வந்து அவியலை வந்து ஆஹ் அதுக்கு வந்து ஒரு சைட் டிஷ் மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. இது வந்து ஆஹ் ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு.
ஏங்க சிலு சிலுன்னு காத்து அடிக்குதுங்க. இது என்ன காத்து? எங்க ஊர்ல ஜூன் ஜூலை மாசத்துல குற்றால சீசன் அப்ப அடிக்குமே பாருங்க, நல்ல ஒரு காத்து. இதமா அந்த காத்து மட்டும் இல்லைங்க, குற்றால தண்ணியில நல்லா குளிச்சுட்டு பார்டர் பரோட்டா கடையில நல்ல ஒரு பரோட்டா வாங்கி சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்டா இருக்கும். இந்த பார்டர் ப பரோட்டா கடையில மற்ற கடைகள்ல இல்லாம பரோட்டா வந்து ரொம்ப மிருதுவா, அது எந்த ஊர்ல இருந்து வந்து குற்றாலத்துல வந்து அஹ், குளிக்க வர்றவங்க யாரா இருந்தாலும் அந்த பரோட்டா கடையில போய் சாப்பிடாம போகவே மாட்டாங்க. அந்த பரோட்டாக்கு அவங்க வைக்கக்கூடிய அந்த சிக்கன் கிரேவி, நல்ல நாட்டுக்கோழியில செய்யக்கூடிய கிரேவி, நல்ல நாட்டுக்கோழியை எடுத்து அதுல நல்ல பெப்பர் போட்டு அவங்க செய்யக்கூடிய அந்த ஆஹ் அந்த கிரேவியினுடைய சுவை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். குற்றாலத்துக்கு வர்ற வர எப்படி குற்றாலத்துக்கு வர்றவங்க ஒவ்வொரு அருவியிலையும் போய் குளிக்க தவற மாட்டாங்களோ, அதே மாதிரி பார்டர் பரோட்டா டேஸ்ட்டை ருசிச்சவங்க மறுபடியும் மறுபடியும் போகாம இருக்கவே மாட்டாங்கங்க. அடுத்ததா நான் வந்து சொல்ல போறது ஆஹ் நெல்லை மாவட்டத்தினுடைய ஒரு பாரம்பரிய உணவான இடி சாம்பார் பத்திங்க. அதாவது ஆஹ் நமக்கு எப்பவுமே வைக்கக்கூடிய சாம்பார்ல இருந்து கொஞ்சம் வித்தியாசமா இடி சாம்பார் அப்படின்னு ஒண்ணு தருவாங்க. அதாவது இடிச்ச சாம்பார். இந்த சாம்பாருக்கு தேவையான இந்த மசாலா விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து ஆஹ் இப்போ வெ- ஆஹ் கொத்தமல்லி, அப்புறம் வத்தல், மிளகாய் வத்தல், அதுக்கப்புறம் சீரகம், வெந்தயம், மிளகு எல்லாத்தையும் கொஞ்சம் வறுத்துட்டு இந்த சாம்பாருக்கு தேவையான மசாலா விஷயங்கள் எல்லாத்தையும் வறுத்துட்டு செய்யக்கூடிய ஒரு பொடி. சில பேர் வந்து இதுல அரிசியும் கொஞ்சம் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்குவாங்க. நம்ம நார்மலா சாம்பார் செய்யற மாதிரி ஆஹ் காய்கறிகள் எல்லாம் வேக வச்சு புளி தண்ணி, துவரம் பருப்பு, ஆஹ் மஞ்சள் பொடி, காயம் எல்லாம் சேர்த்து ஆஹ் கொஞ்சம் நல்லா அந்த குழம்பு கொதிக்கும் போது நம்ம அரைச்சு இடிச்சு வச்ச ச- அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா உரல்ல அந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா இடிக்கும் போது நல்ல ஒரு மணம் வரும். இப்போ நம்ம வந்து மிக்ஸி யூஸ் பண்ணி நம்ம வந்து இடிச்சு வச்சுக்கிறோம். இந்த இடிச்ச இந்த பொடியை அந்த சாம்பாரோட சேர்த்து ஒரு மணமான ஒரு இடி சாம்பார் செய்வது திருநெல்வேலியில ஒரு பாரம்பரிய முறை. இந்த இடி சாம்பார் வந்து பொதுவா பாத்தீங்கன்னா ஆஹ் தைப்பொங்கல் தைப்பொங்கல் வந்து கண்டிப்பா வைப்பாங்க. மறுநாள் கருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள் அன்னைக்கு அசைவம் சாப்பிட்றவங்க எல்லாருமே வந்து அசைவ உணவுகளை வந்து சாப்பிடுவாங்க. சைவம் சாப்பிட்றவங்க இந்த இடி சாம்பார் குழம்புல அவங்க வச்சு அந்த அவியல், பச்சடி எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு சுண்ட குழம்பு, சுண்டக்கறி அப்படின்னு எங்க ஊர்ல சொல்லுவாங்க. அந்த சுண்டக்கறியை போட்டு இடி சாம்பார்ல அந்த காய்கறிகள் எல்லாம் சேர்ந்து அந்த பருவத்துல விளையிற அஹ், கிழங்கு வகைகள், எல்லா விதமான கிழங்குகள், வ- வள்ளிக்கிழங்கு, சிறுகிழங்கு, சேப்பங்கிழங்கு, சேனக்கிழங்குன்னு எல்லா கிழங்குகளையும் அந்த சாம்பார்லையும் அந்த அவியல்லையும் சேர்த்து போட்டு சமைக்கும் போது அருமையான ஒரு வாசனை. அந்த சுண்ட குழம்புல எல்லாம் சேர்ந்து கொதிச்சு சாப்பிட்றதுக்கே அமிர்தமா இருக்கும். இந்த சுண்ட குழம்பு சாப்பிட்றதுக்கு எல்லாருமே ஒரு வருஷம் வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த கிழங்குகளோட மணம். மேலப்பாளையம் பகுதி வந்து அதிகமா இஸ்லாமிய நண்பர்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியாகும். இந்த மேலப்பாளையத்துக்குன்னே சில பாரம்பரிய உணவுகள், பாய் வீட்டு பிரியாணிக்கு மணத்தை சொல்லவா வேணும்? ஆஹ் முக்கியமா அவங்க செய்யக்கூடிய அந்த தம் பிரியாணி அது வந்து ரொம்ப ஒரு சுவையுள்ள ஒரு பிரியாணி. அதே மாதிரி மந்தி பிரியாணி அப்படின்னு ஒண்ணு செய்வாங்க. ஒரு முழு ஆட்டுல மசாலா தடவி அதை அப்படியே நல்லா ஒரு அரிசி அரிசி அந்த மசாலா எல்லாம் வேக வச்சு செய்யக்கூடிய இந்த மந்தி பிரியாணி வந்து மேலப்பாளைய பகுதியில ரொம்ப ஒரு ஆஹ் நல்ல முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். அதே மாதிரி ஆஹ் மேலப்பாளைய பகுதியில வந்து செய்யக்கூடிய மருந்து சோறு. இந்த மருந்து சோறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆஹ் பிரசவித்த பெண்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு உணவு. ஆஹ் அந்த பிரசவித்த அந்த பெண்களுக்கு வந்து உடல் சோர்வு, கை கால் வலி இதெல்லாம் வந்து ஆஹ் நல்லா குணமாகிறதுக்காக வேண்டி மருத்துவ குணத்தோட செய்யக்கூடிய ஒரு சோறு தான் வந்து மருந்து சோறு. இந்த மருந்து சோறுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா அரிசி, ஆஹ் பெரிய வெங்காயம், தக்காளி, ஆஹ் பட்டை, சோம்பு, இஞ்சி பூண்டு, மிளகாய், இது இது மட்டும் இல்லாம முட்டை, அப்புறம் தேங்காய் பால், அது போக ஆஹ் கருப்பட்டியை வந்து நல்லா பாகு காய்ச்சி கருப்பட்டியும் சேர்த்து வச்சுக்குவாங்க. இதெல்லாம் விட முக்கியமா மருந்து பொடி அப்படின்னு ஒண்ணு தயாரிப்பாங்க. அதுல வந்து இந்த சாணியை, சதக்குப்பை, கருவாப்பட்டை, ஆஹ் கசகசா, வெந்தயம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா திரிச்சு வச்சு மருந்து பொடி அப்படின்னு ஒண்ணு செய்வாங்க. மருந்து பொடி வீட்டுல செய்ய முடியாதவங்க நாட்டு மருந்துல நாட்டு மருந்து கடையில கூட இந்த மருந்து பொடியை வாங்கி ஆஹ் நான் சொன்ன இந்த மற்ற விஷயங்களோட சேர்த்து மருந்து சோறு அப்படின்னு ஒண்ணு ஒண்ணு செஞ்சு அந்த பெண்களுக்கு கொடுப்பாங்க. இதனால அவங்களுடைய ஆஹ் அந்த பிரசவித்த அந்த சோர்வுகள் எல்லாத்தையுமே போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு உணவு தான் இந்த மருந்து சோறு. ஆண்களுக்கும் கூட இது வந்து ஒரு நல்ல ஆஹ் பயனுள்ள ஒரு ஆஹ் உணவா வந்து கருதப்படுது. அடுத்து நாம பார்க்க போறது வந்து புளிலா குழம்பு. அதாவது நார்மலா எந்த சாம்பார், ரசம் எது செஞ்சாலும் வந்து புளி போட்டு தாங்க செய்வாங்க. திருநெல்வேலியில வந்து அஹ் இப்போ சில பேருக்கு வந்து மருத்துவ இது ரீதியா புளி எடுக்கக்கூடாது அந்த மாதிரி எதுவும் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதுக்காகவே வந்து எங்க ஊர்ல வந்து ஒரு புளிலா குழம்புன்னு ஒண்ணு வைப்பாங்க. இந்த புளிலா குழம்புல வந்து சிறுபருப்பு போட்டு ஆஹ் வெங்காயம் சேர்ப்பாங்க, அவரைக்காய் சேர்ப்பாங்க. சேர்த்து கொஞ்சம் முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை அதிகமாக எடுத்துக்கிட்டு செய்யக்கூடிய ஒரு குழம்பு தான் வந்து புளிலா குழம்பு. நம்ம நார்மலா சாம்பார் செய்யற மாதிரியே தான் இருக்கும். ஆனா புளி சேர்க்க மாட்டாங்க. சேர்க்காம ஆஹ் முருங்கைக்கீரையை வந்து அதிகமாக போட்டு கொஞ்சம் தேங்காய் மிளகு அரைச்சி தேங்காய், மிளகு, சீரகத்தை வறுத்துக்குவாங்க. வறுத்து அதை நல்லா அரைச்சி அந்த குழம்போட கொதிக்க வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சுவையானதா இருக்கும். இதுல முருங்கைக்காய் சேர்த்தா கூடுதல் இன்னும் கூடுதல் சுவை கிடைக்கும். இந்த குழம்புல என்ன ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருங்கைக்கீரையில இருக்கக்கூடிய இரும்பு சத்துக்கள் எப்படி நம்ம வந்து சிறுமியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி ஆண் குழந்தைங்களுக்கு இந்த முருங்கைக்கீரை, முருங்கை முருங்கைக்காய் இது வந்து அவங்களுக்கு ஆண்மை தன்மையை அதிகப்படுத்துறதுக்காக வேண்டி நிறைய சேர்த்துக்குவாங்க. அப்புறம் வந்து புளி தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழம்பு வைப்பாங்க. இது என்னன்னா, நம்ம சில நாட்கள்ல பெண்களுக்கு கொஞ்சம் சமைக்கிறதுக்கு சோர்வா இருக்கும், இல்லை ஏதாவது முந்தின நாள் ஏதாவது நம்ம வந்து அதிகமா சாப்பிட்ருப்போம், இன்னைக்கு கொஞ்சம் நம்மளுடைய இது இன்னைக்குள்ள உணவு வந்து கொஞ்சம் கம்மியா எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்க தோணக்கூடிய நாட்கள்ல புளி தண்ணி அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. ஆஹ் இன்னும் சில ஏழ்மையான குடும்பங்கள்ல பாதி நாள் இந்த புளி தண்ணி தான் அவங்க வீட்டுல சமையலாவே இருக்கும். எளிதா செய்யக்கூடிய ஒரு உணவு முறை தான் இந்த புளி தண்ணி. இதுல என்ன பண்ணுவாங்கன்னா, ப பொடி வெங்காயம், அதாவது உள்ளின்னு சொல்லுவோம், எங்க ஊர்ல சின்ன வெங்காயம்னு சொல்லுவோம். ஸோ அந்த பொ அந்த பொடி வெங்காயத்தை நல்லா நறுக்கி நல்லா துண்டு துண்டா நறுக்கிக்குவாங்க. அதை நல்லா எண்ணெயில ஊற்றி நல்லா வதக்கி கடுகு, உளுந்தம் பருப்பு, அந்த வெங்காயம், அது போக மிளகாய் வத்தல் அதெல்லாம் நல்லா வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணியை கரைச்சி வச்சு அதை அந்த வெங்காயத்துல ஊற்றி மஞ்சள் பொடி, காயம் இதெல்லாம் சேர்த்து உப்பு கலந்து நல்லா சுட சுட சாதத்துக்கு இந்த குழம்ப ஊற்றி சாப்பிடும்போது அமிர்தமா இருக்குங்க. அதுக்கு வந்து நமக்கு சைட் டிஷ்ஷா வந்து பொரிகடலை துவையல், இல்லை பொரிகடலை துவையலை அரைச்சி சாப்பிடணும். ரொம்ப எளிமையான மிகவும் சு சுவையான ஒரு உணவு தான் வந்து இந்த புளித்தண்ணி. எங்க திருநெல்வேலி உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஆடம்பரமான வகையிலையும் செய்யற மாதிரி இருக்கும், சத்தானதாகவும் செய்ற செய்யற மாதிரி இருக்கும், மருத்துவ குணங்கள் உள்ளதாகவும் இருக்கும். அதே மாதிரி பகிர்ந்தளிக்கணும், இந்த மாதிரி வாழ்வியல் மு முறைகளை கற்றுக் கொடுக்குற மாதிரி இந்த உணவு முறைகள் வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம தமிழர்களுக்கே உள்ள பண்பாடான எல்லா ஆஹ் நம்மளுடைய தமிழர் வா வாழ்வியல் உணவு முறையை வந்து எப்படியெல்லாம் பாதுகாக்கணுமோ அது எல்லாமே திருநெல்வேலி உணவு முறைகளிலும் இருக்குங்க. நம்ம ஆசார கோவையில சொல்லியிருப்பாங்க, நம்ம சூரியன் உதிக்கிற உதிக்கினது அப்புறம் சாப்பிடணும், மறைவதற்குள்ள நம்மளுடைய சாப்பாடு அப்படிங்கறது, அதாவது மெயினா ஆஹ் திட உணவுகளை வந்து நாம எடுத்து முடிக்கணும். இதுதான் இன்னுமே வந்து நிறைய அஹ் எங்க ஊர் சைடுல நிறைய கிராம மக்கள் வந்து ஆஹ் வந்து இன்னும் பின்பற்றிட்டு இருக்காங்க. சிட்டி சைட்ல இருக்கிறவங்களுக்கு வந்து வேலை பளு அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களுடைய பழக்கங்கள்ல சிறு சிறு மாறுதல் வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம எந்த ஊரா இருந்தாலும் சரி, எந்த மண்ணா இருந்தாலும் சரி, நம்மளுடைய தமிழர் இதையும் நம்ம விட்டு கொடுக்காம வந்து நம்மளுடைய உணவு பழக்கங்களை நம்ம வச்சுக்கணும். இதுக்கெல்லாம் மேலாக எங்க ஊர்ல இப்போ அல்வா இருக்குது, அ சொதி குழம்பு இருக்குது. இந்த மாதிரி நான் ஒரு சில விஷயங்கள தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இன்னும் நிறைய உணவு முறைகள் ஒவ்வொரு சமுதாயத்துக்கு ஏத்த மாதிரி, ஒரு ஒவ்வொரு சமூக அமைப்பினருக்கு ஏத்த மாதிரி உணவு முறைகள் வந்து மாறுபடுது. ஆனா இது எல்லாத்துக்கும் பொதுவா சுவையான ஒரு உணவா எங்களுக்கு உணவுங்கிறத உணர்வா மாத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்க தாமிரபரணி ஆத்து தண்ணி. அந்த தண்ணியினுடைய சுவை எங்களுடைய அஹ், உணவினுடைய சுவையை வந்து அதிகப்படுத்துது. ஸோ எங்க தாமிரபரணி எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரம்.
என்ன அறிவுரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அ உடல் உடல் நல்லா இருந்தா தான் நம்மளுடைய வேலைகள வந்து நம்ம எல்லாமே நம்ம செய்ய முடியும். நாம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுக்கும் ஒரு வரைமுறை வைத்துக் கொள்ளுங்க. நீங்க எந்த ஊர சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு இருக்கிற பாரம்பரியத்த விட்டு குடுக்காதீங்க. முக்கியமா அ இப்பல்லாம் நெறைய டைனிங் டேபிள்ல வந்து உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. பஃபே சிஸ்டம்ங்கிற இதுல சாப்பிடுறாங்க. ஆனா நம்ம தமிழருக்கே நம்ம உள்ள பாரம்பரியம், ஆசார கோவையில அழகா சொல்லியிருப்பாங்க. எப்பொழுதுமே தரையில சம்மணமிட்டு நல்ல இலை போட்டு சாப்பிடுறது வந்து நமக்கு நம்மளுடைய தமிழர் பாரம்பரியம். அதை யாருமே விட்டு குடுக்காதீங்க. சமணம் போட்டு சாப் சாப்பிடுறதே ஒரு வகையான ஆசனம். அதே மாதிரி அந்த இலையில பரிமாறி, அந்த இலையில தண்ணி தெளிச்சு, அதுல பரிமாறும் பொழுது நச்சுக்கள் எல்லாமே அழிஞ்சு போகும். அந்த அந்த இலையிலேயே பார்த்தீங்கன்னா, அதோடைய வடிவமைப்பே ஒரு பகுதி அகலமா இருக்கும். இப்ப எந்தெந்த பொருட்கள நீங்க அதிகமா சாப்பிடலாமோ, அதெல்லாம் அந்த அகலமான பகுதியில பரிமாறுவாங்க. எதெல்லாம் வந்து நீங்க கம்மியா எடுத்துக்கணுமோ, அதெல்லாம் வந்து அந்த குறுகிய பகுதிகள்ல வந்து வைப்பாங்க. இது இதுவே ஒரு வகையான பாரம்பரிய முறை தான். அதே மாதிரி அ பரிமாறும் பொழுது இனிப்பு பண்டங்கள வந்து முதல்ல வைப்பாங்க. நம்மளுடைய அ ந நாக்குல அந்த வரக்கூடிய அந்த உமிழ்நீர், அது வந்து இனிப்பு பண்டத்த பார்க்கும்போது நல்லா சுரக்கும். அந்த சுரக்கும் பொழுது அந்த உமிழ்நீரோட சேர்ந்து சாப்பிடக்கூடிய அந்த உணவு வந்து ஈஸியா நம்மளுடைய ஜீரண சக்திய வந்து அதிகப்படுத்தும். அதனால தான் வந்து இனிப்ப முதல்ல வைக்கிறாங்க. அ கொஞ்சம் துவர்ப்பு அந்த மாதிரி அ உள்ள சுவை உண உணவுகள வந்து கடைசியா நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இத மாதிரி தமிழரினுடைய உணவு முறைகள்ல நெறைய விஷயங்கள் இருக்கு. இதை எதையுமே விட்டுக் குடுக்காம நம்மளுடைய பா பாரம்பரியத்தையும் நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய முக்கிய கடமை. இந்த வலையொலி தொடரில் பங்களிப்ப பங்கு பெற்றதற்கு நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். என் நன்றி கலந்த வணக்கங்களோடு விடை விடைபெறுகிறேன். நன்றி.